Hi friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூஸ்ஃபுல்லான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். என்னோடய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி சிறுகீரை தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணலாம், எப்படி ஸ்டோரேஜ் பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, நான் இதை வந்து ரெண்டு கத்தையும் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கத்தி வச்சு இந்த வேர் பகுதியை நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் கட் பண்ண மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த மேல் பகுதியை மட்டும் நம்ம ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதை எடுத்துகிட்டு நீங்கள் புளி வடிகட்டி இருந்தாலும் அதில் கூட நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து தண்டு பகுதி வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கையிலே தான் நான் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். நான் எதையும் யூஸ் பண்ணலை. அதில் பாருங்கள், இதனுடைய நிறைய அழுகல் இலைகள்லாம் இருந்தது. பழுப்பு இலை, அழுகல் இலை இதெல்லாம் இருந்துச்சு. நான் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், இதை வந்து தண்ணியிலலாம் நீங்கள் அலசக்கூடாது. தண்ணியில் அலசுனீங்கன்னா சீக்கிரமாக தழை வந்து கெட்டுடும், ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. நீங்கள் உடனே யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் தண்ணியில் அலசி நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் தேவைப்படும் போது நீங்கள் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2, 3, 4 டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. மஞ்சள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா கீரைகளில் நிறைய மருந்து அடிப்பாங்க. அதனால் 3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துங்க. நான் பாருங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்த கீரையை நான் டுடே சமையலுக்கு எனக்கு தேவையானதை எடுத்துகிட்டு மீதி இருக்கிற கீரையை நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த பாக்ஸ் வந்து நான் அமேசானில் தான் வாங்கினேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் கீரை மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் காய்கறி கூட இருந்ததுன்னா, நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 6 பாக்ஸ் நீங்கள் ஒட்டுக்கா வாங்கிட்டீங்கன்னா அதில் எல்லா காய்கறியும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலையில் மார்னிங் எழுந்ததும் நீங்கள் ஈஸியாக சமைக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நான் இந்த பாக்ஸில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு கீரை போண்டா போடுறதுக்கும் நமக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் வீக் நம்ம பருப்பில் நம்ம கீரை போட்டு சமைக்கும்போது, மசியல் பண்ணும்போதும் நமக்கு தேவைங்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் இப்படி வச்சுருக்கேன். இந்த டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ரெண்டாவது டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூண்டுலாம் இந்த மாதிரி நல்லா காத்தோட்டமாக இருக்க பேஸ்கெட்டில் தான் நம்ம போட்டு வைக்கணும். அப்போ தான் நீண்ட நாட்கள் கெடாமல் நமக்கு லைஃப் வரும். நான் வந்து பூண்டை எடுத்திருக்கேன். நான் ஒரு அரை கிலோ தான் பூண்டு வாங்கினேன். இந்த பூண்டை வந்து அப்படியே உடைக்காமல் நீங்கள் வச்சிங்கன்னா அதில் இருக்க 1 2 கெட்டுப்போன பூண்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அதனோடு சேர்ந்து எல்லா பூண்டுகளும் கெட்டுடும். அது இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உடச்சி எல்லா பூண்டையும் இந்த மாதிரி உடச்சிட்டு மேல் தோல் பகுதியை க்ளீன் பண்ணிட்டு இந்த மாதிரி போட்டு வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாள் கெடாமலே இருக்கும். நீங்கள் இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். இந்த தோலை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் செடிகளுக்கு உரமாக நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த பூண்டு தோல் போடுறதுனால பூச்செடிகளாகட்டும் காய்ச்செடிகளாகட்டும் புழுக்கள்லாம் வராது. செடிக்கு புழுக்கள் பூச்சிகள்லாம் வராமல் இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். தேர்ட் டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியெல்லாம் நம்ம வாங்கினோன்னா சீக்கிரமாக அப்படியே தண்ணி மாதிரி அப்படியே கெட்டுடுது. அந்த மாதிரி கெடாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து போட்டு நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு இந்த மாதிரி பேஸ்கெட்டில் டிஷ்யூ பேப்பர் போட்டு இந்த மாதிரி பழத்தை திருப்பி வச்சுடுங்க. அப்போ தான் திருப்பி வச்சிங்கன்னா தான் அந்த காற்று படாது. அந்த பழத்தினோட தண்டு பகுதியில் காற்று படாமல் இருந்தால் தான் பழம் வந்து ரொம்ப நாள் வரும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். நீங்களும் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஃபோர்த்து டிப்பு என்னென்னு பார்க்கலாம். ஏசியே இல்லாமல் இந்த அடிக்கிற வெயிலில் நம்ம ரூமை எப்படி சில்லுன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நான் எங்கள் வீட்டில் பலூன் இருந்துச்சு. அந்த பலூனில் தான் வாட்டர் நிரப்பி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். பாருங்கள், நல்லா ஐஸ் ஆகிடுச்சு. ஒரு 8 ஹவர் தான் வச்சுருந்தேன். நல்லா நல்லா ஐஸ் கட்டியாக ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மண் பாத்திரத்தில் தான் வைக்க போகிறோம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் பலூனை ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது, வாட்டர் பிடிச்சி வைக்கும்போது அப்படியே வைக்காதீங்க. இந்த மாதிரி அடியில் ஒரு பிளேட் வச்சு அது மேலே வைங்க. அப்படியே வச்சிங்கன்னா நீங்கள் எடுக்கும்போது அந்த பலூன் வந்து உடைய சான்ஸ் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நான் மேலே இருக்க ஐஸ் கட்டி ஆனதும் நான் அந்த பலூன் ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி மண் பாத்திரத்துலேயும் சில்வர் பாத்திரத்துலேயும் வச்சுருக்கேன். மேல் ஃபேனை போட்டுட்டேன். இப்போ என் கை வந்து வச்சு பார்க்குறேன், அவ்வளோ சில்லுன்னு காற்று சூப்பராக வந்தது ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக நல்லா சில்லுன்னு இருந்தது. அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் பக்கத்தில் தூங்கி பாருங்கள். நல்லா ஏசியே தோற்று போகும், அந்த அளவுக்கு சில்னஸ் இருக்கும். நல்லா ரூம் ஃப்ரெஷ்ஷாக கூலிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கரண்ட்டு பில்லும் ஏறாது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி மண் பாத்திரமே நல்லது தான், சில்லுன்னு தான் இருக்கும். அதில் நீங்கள் ஐஸ் கட்டி போட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அவ்வளோ அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா சில்லுன்னு இருந்தது எனக்கு. இப்போது நெக்ஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீடு பெருக்கிறதுக்கு தொடப்பெல்லாம் பயன்படுத்துவோம். நம்ம பெருக்கிட்டு என்ன பண்ணுவோம்னா, ஒரு சுவத்தினோட மூலையில் நம்ம தொடப்பத்தை கொண்டு போய் அப்படியே நிறுத்தி வச்சுருவோம். தலைகீழாக வைப்போம். அந்த மாதிரிலாம் வைக்கும்போது அது உடஞ்சி செதறி நிறைய வேஸ்டேஜ் ஆகும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப நாள் லைஃப் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுற பேண்ட் எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டாக இருக்க பேண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி தொடப்பத்தில் பின்பகுதியில் நீங்கள் ஹேண்டில் இந்த மாதிரி போட்டுட்டு இந்த மாதிரி வால் ஹூக் இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் ரூமோட டோரில் இந்த மாதிரி நீங்கள் டபுள் சைட் டேப் போட்டு வச்சுட்டு இதை மாட்டி விட்டுருங்க. ரொம்ப நாள் லைஃப் கொடுக்கும். நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நான் ஃப்ரிட்ஜு வாங்கியிருந்தோம். அந்த தெர்மாக்குள் தான் இது. வேஸ்ட் பண்ணாமல் தெர்மாக்குள்ளை நம்ம இப்படி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மொபைலு, மவுஸு இதெல்லாம் வந்து இந்த தெர்மாக்குள்ளே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த மவுஸ்லாம் கிராக் விழாத நல்லா இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. அதுக்காக நீங்கள் மவுஸ் பேட்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ லாஸ்ட் டிப்பு என்னென்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் தான். இதனோட பெனிஃபிட்ஸும் நான் சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா மஸ்க் மிலான் தான். இதை நம்ம எடுக்கிறதுக்கு கையே வைக்காமல் சூப்பராக நம்ம ஒரு கரண்டியை வச்சு இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்து பாருங்கள். ரொம்ப அழகாக வரும், சூப்பராக வரும். நம்ம ஜூஸ் போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக நம்ம ஐஸ்கிரீம் மாதிரி நம்ம எடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இந்த மாதிரி நல்லா சூப்பராக எடுப்பாங்க. இதனோட பெனிஃபிட்டு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு நல்லா கூலிங்காக வச்சுருக்கோம். ரெகுலராக ஒரு கப் நீங்கள் மஸ்க் மிலன் ஜூஸ் குடிக்கும்போது உங்களோட உடல் வந்து குளிர்ச்சியாக வைத்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீரிழிவு, சர்க்கரை, அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அதனோட அளவுகளை கட்டுக்குள் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லை, விட்டமின் ஏ, இதில் இருக்க சத்துக்கள் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சமாக சொல்கிறேன், வீடியோ லென்த்தாக போயிடும், அதனால் நான் கொஞ்சமாக சொல்கிறேன். Vitamin A, C, B, magnesium, manganese, துத்தநாகம், கால்சியம், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏகப்பட்ட சத்துக்கள் இதில் இருக்குது. நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த மஸ்க்மெலன் ஜூஸு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நம்மளோட சருமம் வந்து மிகவும் அழகாக பொலிவாக வச்சுருக்க உதவும். வயது முதிர்வு தோற்றத்தையே தடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஜூஸ் நீங்கள் குடிச்சிங்கன்னா. அது இந்த விட்டமின் மற்றும் பீட்டா கரோட்டின் சத்து அதிகமாக இருக்கிறதுனால கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, கண்புரை வராமல் தடுக்கும். இப்போல்லாம் வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, சிஸ்டம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மஸ்க்மெலன் ஜூஸை ரெகுலராக குடிச்சு வந்தால் அந்த கண்புரை, கண் பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராது. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஜூஸ் இது. கண்டிப்பாக இந்த இவ்வளோ பெனிஃபிட் இருக்கிற இந்த மஸ்க்மெலன் ஜூஸை மிஸ் பண்ணாமல் இந்த சீசனில் நீங்கள் வாங்கி உங்கள் குழந்தைங்களாகட்டும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நீங்கள் குடித்து ஹெல்த்தியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணாமல் நீங்கள் இந்த ஜூஸை நீங்கள் குடிங்க. நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Bye.